The History Payanam நேயர்கள் அனைவரும் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. உத்தரப்பிரதேசத்தில் மறுபடியும் ஒரு பரபரப்பு, மீண்டும் ஒரு மதக்கலவரம் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த மதக்கலவரத்தில் ஏராளமான உயிர் பலிகளும் ஆயிருக்கு. காரணம் என்ன, அதுவும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஜாமா மஸ்ஜித், அதாவது ஷஹீத் ஜாமா மஸ்ஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாஸ்க், மசூதி, பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலில் ஏற்கனவே கோவிலை இடிச்சிட்டு தான் அந்த பள்ளிவாசலை பாபர் கட்டினார் அப்படிங்கிற ஒரு மறுபடியும் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கிறாங்க. அந்த பள்ளிவாசலில் ஆய்வு செய்யணும், அங்கே கோவில் இருந்ததா இல்லையா அப்படின்னு ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க கோர்ட்டில். இதை விசாரித்த கோர்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, தாராளமாக நீங்கள் வந்து ஆய்வு செய்யலாம் அப்படின்னு அரசுக்கு உத்தரவிட்டிருக்கு. ஆய்வாளர்கள் மசூதிக்கு போயிருக்காங்க, பிரச்சனை உண்டாயிருக்கு. அந்த பகுதியில் இருந்த மக்கள் தேவையில்லாமல் ஏன் இப்போ மறுபடியும் ஒரு மத பிரச்சனையை கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதையும் கேட்காதவர்கள் உள்ளே போயிருக்கிறாங்க. அந்த வளாகங்கள் முழுக்க ஆய்வுகள் நடைபெற்றிருக்கு. ஆய்வு செய்த ஆய்வாளர்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கோஷம் இட்டதாகவும் அதை தொடர்ந்து அந்த பகுதியில் கலவரம் உண்டானதாகவும் சொல்லப்படுது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு ஐந்து பேர் பலியாயிருக்கிறாங்க. முப்பதுக்கும் அதிகமானோர் காயம் அடைஞ்சிருக்கிறாங்க, கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் தேடுதல் வேட்டை நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ரொம்பவும் கவலையாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஷஹீத் ஜாமா மஸ்ஜித்தை பொறுத்த வரைக்கும் ஷஹீத் அப்படின்னா உயிர் தியாகம் அப்படின்னு அர்த்தம். அது உயிர் தியாகம் செய்யப்பட்ட ஒரு மசூதி அப்படின்னு வந்து அதுக்கு வந்து அர்த்தம். அது என்ன அந்த இடத்துல உயிர் தியாகம் நடந்திருக்கு அப்படின்னா, சுதந்திர போராட்ட காலத்தில் பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக முஸ்லீம்கள் அந்த இடத்துல போராடினாங்க அப்படிங்கிறதுக்காக அங்கே ஒன்று கூடியிருந்த முஸ்லீம்கள் மேலே துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. துப்பாக்கி சூட்டுடைய சுவடுகள் சுவர் முழுக்க இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த ஒரு மசூதி வந்து கோவிலாக இருந்தது, அந்த இடத்துல கோவில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தற்பொழுது எதிர்த்தரப்பில் வைக்கக்கூடிய ஒரு வாதமாக இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதுக்கு அப்புறம் பாபர் மசூதி எப்படி ராமர் கோவில் இருந்து அது இடிக்கப்பட்டு கட்டப்பட்டது அப்படிங்கிற ஒரு வதந்தி பரப்பப்பட்டதோ, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்படி ஒரு விஷயம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இதில் போன அந்த சிவராத்திரி காலகட்டத்தில் கூட அந்த மசூதியில் வந்து நாங்கள் சிவராத்திரி கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அந்த கிணற்று பகுதியில் நோக்கிலாம் வந்து அங்கே இருந்த அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள் எல்லோரும் வந்து பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம இப்போ வந்து கேள்விப்படுறோம். ஆக ஒரு விஷயத்தை நோக்கி இப்போ அவங்க தீவிரமாக முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரிய வருது. இதில் ரொம்பவும் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வரைக்கும் செஞ்ச அந்த கல ஆய்வுகளில் மிக நிச்சயமாக அந்த இடத்துல கோவில் இருந்ததற்கான எந்த தடயமும் கிடைக்கவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு அறிக்கை கிடைக்கப்பெற்றிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்குறோம். இந்த மசூதியை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இது பாபர் கட்டின ஒரு மசூதியாக சொல்லப்படுது. ஆனால் இந்த மசூதி எப்போ யாரால் கட்டப்பட்டது அப்படிங்கிற ஒரு குறிப்பு எங்கேயுமே இல்லை. இந்த மசூதியை ஆய்வு செய்த வரைக்கும் இது துக்ளக் அரசு காலகட்டத்தில் கட்டப்பட்டிருக்கலாம். அதாவது முகலாயர்களுக்கும் முன்னாடி, முகலாயர்களுக்கு முன்னாடி லோடிகள் இருந்தாங்க, லோடிகளுக்கு முன்னாடி இந்த துக்ளக்கள் இருந்தாங்க. இந்த துக்ளக்குடைய ஆட்சி காலத்தில் இது கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட இது கூட ஒரு கணிப்பு தான். ஏன் இது வெறும் கணிப்பு அப்படின்னா, அந்த மசூதியோடைய அந்த கட்டட அமைப்பே பார்த்தோம்னு சொன்னாக்கா அது குறிப்பிட்டு எந்த ஒரு அரச மரபையும் எந்த கலாச்சாரத்தையும் எந்த கட்டளை கலையையும் பிரதிபலிப்பதா அது இல்லவே இல்லை. முகலாயர்கள் ஒரு மசூதியை கட்டினா அது எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். முகலாயர்களுடைய கட்டடக்கலை அப்படிங்கிறது உலகம் அறிந்தது. அவங்க பிளெயினாக ஒரு செவரை வந்து கொண்டு வரவே மாட்டாங்க. அதில் ஏகப்பட்ட டிசைனை கொண்டு வருவாங்க, ஏகப்பட்ட ஆர்ச்சுகளை கொண்டு வருவாங்க. அந்த ஆர்ச்சுகள்லையும் ஏராளமான அந்த டிசைனை வந்து அவங்க கொண்டு வருவாங்க. அந்த டிசைனை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும், எப்படி நுணுக்கமாக இவ்வளவு விதமான டிசைன் வந்து இதில் அவங்க பண்ணாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு அவ்வளோ வியப்பாக இருக்கும். தவிர அந்த முகலாயர்கள் ஒரு கட்டடம் கட்டுறாங்க அப்படின்னா பல இடங்கள்ல இருந்தும் அதுக்கு கற்கள் கொண்டு வருவாங்க. விலை உயர்ந்த கற்களால் அந்த மசூதிகள் வந்து கட்டப்படும், அலங்கரிக்கப்படும். இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஆனால் இந்த ஷஹீத் ஜாமா மசூதியை நம்ம கூர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். பார்க்கறதுக்கு அது பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட அது ஒரு மாயை தான். அது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அப்போ இது முகலாயர்களால் கட்டப்படலை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்குறோம். பாபர் அப்போ அங்கே என்ன பண்ணார் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு இந்த காலகட்டத்தில் வந்துட்டு அவர் வந்து அதை ரெனோவேஷன் பண்ணார், பராமரிப்பு வேலைகளை வந்து செஞ்சார் அப்படிங்கிற ஒரு பதிவு வந்து இருக்குது. ஆனால் அந்த பதிவு வச்சு மட்டுமே அதை கூட நம்ம பேச முடியாது. ஏன் அப்படின்னா பாபர் ஒருவேளை அதை செஞ்சிருந்தா கூட முகலாயர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தொட்டு இருந்தா கூட அவங்களுடைய அந்த கலை நுணுக்கத்தை மிக நிச்சயமாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் அதை எங்கேயுமே நாம் பார்க்க முடியல. இந்த மசூதியை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது, இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. இப்போ புரியும் உங்களுக்கு. பாபர் கட்டினாருன்னா கிட்டத்தட்ட நானூற்றம்பது வருஷம் ஐநூறு வருஷம் ஆகுது. துக்ளக் அப்படின்னா ஐநூறு வருஷத்துக்கும் மேலே போகுது. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, இரநூறு வருஷம் இரநூத்தம்பது வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மாறுபட்ட கருத்து கொண்டது தான் இந்த ஷஹீத் ஜாமா மசூதி அப்படிங்கிறது. ஆனால் அங்கே கோவில் இருந்ததுங்கிற வதந்தி இது வரைக்கும் வந்ததே இல்லை. முதல் முறையாக இப்போ தான் இது உருவாகுது. இப்படி ஒரு கருத்து உருவாக்கப்பட்டு ஒரு மனு வந்து கோர்ட்டில் கொண்டு வரும்போது நீங்கள் ஆய்வு செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தீர்ப்பு, அந்த ஒரு செயல்பாடு இருக்குது பாருங்கள். இந்த கோர்ட்டு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் இது எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையை பின்னால் உண்டாக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம். ஏன் ஆனால் நீதிமன்றம் இதை கருத்தில் கொள்ளலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு வந்து வருது. பொதுவாக ஒரு இடத்துல மசூதி இருக்குது, அங்கே ஒரு கோவில் இருந்திருக்கலாம்னு நாங்கள் சந்தேகப்படுறோம், அதனால் அங்கே ஆய்வு செய்யணும் அப்படின்னு ஒரு மனுவை வந்து கோர்ட்டில் தாக்கல் பண்ணும்பொழுது நீங்கள் ஆய்வு செய்யலாம் அப்படின்னு கோர்ட் வந்து அனுமதி கொடுக்குற அந்த ஒரு விஷயம் இருக்குது பாருங்க. இதுக்கு பி இதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், பயங்கரவாதங்கள் இதெல்லாம் வந்து ஏன் கோர்ட்டில் வந்து கோர்ட் வந்து கருத்தில் கொள்ளலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. ஏன்னா எந்த அளவுக்கு அந்த பகுதியில் இருக்க அது வந்து ஒரு நல்லிணக்கத்தை கெடுக்கும், எந்த அளவுக்கு மக்களுடைய உணர்வுகளை தூண்டிவிடும், எந்த அளவுக்கு அங்கே வந்துட்டு வன்முறைகள் வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நாடு முழுக்க இது வந்து பிரதிபலிக்கும். இது இது எதையுமே ஏன் கோர்ட் கருத்தில் கொள்ளலை அப்படின்னு பார்க்கும் பொழுது உண்மையில் நமக்கு வந்து கவலையாக தான் இருக்குது. ஏன்னா இந்த கோர்ட்டில் இப்படி ஒரு விஷயத்தை இவங்க கையாளுறதுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதி சந்திரசூட் அவர்கள் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க தான் கியான்வாபி மசூதி, அதாவது ஞானவாபி மசூதி உத்தரப்பிரதேசில், அந்த மசூதி வந்து அவுரங்கசீப் அவர்கள் கட்டினது. அது வந்து ஏற்கனவே கோவிலாக இருந்தது, அதனால் அதை வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்னு வந்து ஒரு வழக்கு வந்து கொடுக்கும் பொழுது அவர் தான் என்ன பண்ணுறாருன்னா தாராளமாக ஆய்வு செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் தான் முதல் முதல்ல கொண்டு வராரு. ஆனால் எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருந்தது, அது எப்படி வழிபாட்டு தலங்கள் சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் எல்லா வழிபாட்டு தலங்களும் எப்படி எப்படி இருக்கோ அப்படியே பாதுகாக்கப்படணுங்கிறது தானே சட்டம். பாபர் மசூதி வந்து தகர்க்கப்பட்டதுக்கப்புறம் அப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம். இப்போ வந்து எப்படி ஆய்வு செய்ய சொல்லலாம் அப்படின்னு கேள்வி எழுப்பும் பொழுது அதுக்கு அதே உச்ச நீதிமன்றம் ஒரு கருத்தையும் சொல்லுச்சு. நாங்கள் ஆய்வு தான் மேற்கொள்கிறோமே தவிர இந்த வழிபாட்டு தலத்தை தகர்க்கக்கூடிய ஒரு எண்ணத்தில் இதை சொல்லவில்லை அப்படின்னு அந்த சட்டத்துடைய ஓட்டையை, அந்த நுணுக்கத்தை அவர்கள் வந்து சொன்னதை நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ எவ்வளவுதான் சட்டங்கள் வந்து நம்ம கொண்டு வரும்போது ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வரோம் அப்படின்னு நினச்சாலும் கூட அதில் இருக்கிற ஓட்டைகள் பாருங்கள். அதாவது வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்படும், ஆய்வுகள் செய்கிறது வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஆனால் இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்படி ஒரு ஆய்வை செய்ய வேணும்னு மனு தாக்கல் பண்ணுறாங்கல்ல, இவங்களும் இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இயக்கங்களும் தான் இவர்களுடைய நோக்கம் எப்படிப்பட்டதாக இருக்குது அதை தான் நாம் பார்க்கணும். இவர்களுடைய நோக்கங்கள் மசூதியை இடிக்க வேண்டும், அதற்கப்புறம் அந்த இடத்துல கோவிலை கட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த மாதிரியான ஒரு மனுக்களை இவங்க வந்து தாக்கல் பண்ணுறாங்கங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ தொலைநோக்கு பார்வையோட நீதிபதிகள் இதை அணுகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு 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 வேண்டுகோளாகவும் இந்த இடத்துல இருக்குது. அப்போ இதையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது அவசர அவசரமாக சந்திரசூட் அவர்கள் அளித்த அந்த ஒரு தீர்ப்பின் ஒரு தவறான முன்னுதாரணத்தை வைத்து கொண்டு தற்பொழுதைய நீதிமன்றம் நீங்கள் வந்து தாராளமாக இதையும் போய் ஆய்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆய்வு செய்யலாம்னு சொன்ன உடனே எப்பவுமே நான் நாங்கள் ஆய்வு செய்கிறோம், ஒரு ரெண்டு நாள் பொறுத்து நாங்கள் போவோம், ஒரு வாரம் பொறுத்து நாங்கள் போவோம் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி தான் அந்த ஆய்வாளர்களும் நடந்துக்குவாங்க. ஆனால் தீர்ப்பு கொடுத்த உடனே சில மணி நேரங்களில் அந்த மசூதியில் போய் ஆய்வாளர்கள் நிற்கிறாங்க. அப்போது இவ்வளவு அவசரத்தில் இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மறுபடியும் அந்த உத்தரப்பிரதேசம் ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு நாடு பரபரப்புக்குள்ளாக்கப்பட்டு நாட்டு மக்கள் அமைதியின்மையை இழந்து மத நல்லிணக்கத்தை இழக்கக்கூடிய நிலைக்கு மீண்டும் இந்த தேசம் தள்ளப்படுமோங்கிற ஒரு கவலை நமக்கு வருகிறது. ஆனால் தற்போது வரைக்கும் வரக்கூடிய ஒரு நல்ல செய்தி என்னன்னா, அந்த ஆய்வாளர்கள் கொடுத்த அந்த அறிக்கையில் இது வரைக்கும் அங்கே கோவில் இருந்ததாக நாங்கள் எதையும் பார்க்கவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குறாங்க. பார்ப்போம் இன்னும் என்ன மாதிரியான விளையாட்டுகள் நடக்க போகுது அப்படின்னு. இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.